Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சனி மகா பிரதோஷம் நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உடனடியா தீரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா நமக்கு அமையும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனி மகா பிரதோஷம் இருக்கு. பொதுவா பிரதோஷம்ங்கிற வார்த்தைக்கு நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடியதுன்ற அர்த்தம் வரும். அந்த வகையில இந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுலயும் சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல சிவபெருமானுக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கும்னே சொல்லுவாங்க. அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசத்துல நாம ஏதாவது ஒரு நாள் வழிபாடு செஞ்சா கூட அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா வழிபாடு செஞ்சதற்கான முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷம், அதுவும் சனி மகா பிரதோஷம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். நாளைய நாள்ல உங்களால முடியும்னா சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்கான வழிபாடுகளை தவறாம செஞ்சு பாருங்க. உங்களால முடிஞ்ச பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண் குளிர தரிசனம் செய்யுங்க. சரி, இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும், அதே மாதிரி பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரம் என்னன்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். அடுத்ததா நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம். இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தும் சொல்லலாம், கோவில்ல, அதாவது சிவன் கோவில்ல இருந்தும் சொல்லலாம். இது உங்க விருப்பம் தான். நாளைய நாள்ல இந்த மந்திரத்தை எந்த நேரத்துல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தை பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இப்படி இந்த நேரத்துல உங்களால சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, சாயங்காலம் நாலு முப்பது மணில இருந்து எட்டு மணிக்குள்ள, நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்போ உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஏழு ஏழு ஜென்மம் பாவம் நீங்கி பதினாறு வகையான செல்வமும் உங்க வீட்டுல சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை ஒன்பது முறை, அப்படி இல்லைன்னா பதினோரு முறை, அதாவது நைன் டைம்ஸ், அப்படி இல்லைன்னா லெவன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை, அப்படி இல்லைன்னா லெவன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. கோவில்ல உட்கார்ந்து சொல்றீங்கன்னா எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். உங்களால எவ்வளவு நேரம் பொறுமையா சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி கோவில்ல உட்கார்ந்து சொல்லும் போது நீங்க கீழே தரையில உட்கார்ந்தே சொல்லலாம். ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சுக்கிட்டு உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சிவபெருமான் கிட்ட திரும்பியும் ஒரு தடவை உங்க கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நாம என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமா நமக்கு அது கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். அதனால நாளைய நாள்ல மறக்காம இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யுங்க. சரி, அடுத்ததா அந்த தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். நீங்க நார்மலா டேப் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மழை தண்ணீர், ஆத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், இந்த மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா கண்ணாடி டம்ளரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பவுல் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரணமா பிளாஸ்டிக் கிண்ணத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. எவர் சில்வர் பயன்படுத்த வேண்டாம். பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இருந்தா கூட அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். நீங்க ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த தண்ணீர் பரிகாரமும் சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். தீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நாளைக்கு காலை நேரத்துல செய்யுங்க. அதாவது காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல. நாளைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த தண்ணீரை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உங்க பூஜை அறைக்கு முன்னாடி விளக்கேத்தி வச்சுட்டு உட்கார்ந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல வேற ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க இந்த பரிகாரம் குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க வீட்டுல பதினாறு வகையான செல்வங்களும் சேரணும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீரணுங்கிறதுக்காக நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி முகம் கை கால் கழுவிட்டு வந்து தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த கஷ்டத்துக்கான தீர்வு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை அந்த டம்ளர்ல ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை எழுதி அதை ஒரு எனர்ஜி சர்க்கிளா கிரியேட் பண்ணிக்கோங்க. அதாவது முதல்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சு அந்த சர்க்கிள்க்கு உள்ள ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை எழுதிக்கோங்க. இப்ப இந்த எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ள ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை எழுதிட்டு இப்போ இந்த எனர்ஜி சர்க்கிள்க்கு மேல அந்த டம்ளரை வச்சிருங்க. இந்த டம்ளரை நீங்க மூடி போட்டு மூட வேண்டாம். வாட்டர் பாட்டிலா இருந்தாலும் நீங்க மூடி வைக்க வேண்டாம். இப்போ இத உங்க பூஜை அறையில அப்படியே வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரமாவது இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். நீங்க நாளைக்கு காலையில செஞ்சிருந்தா நாளைக்கு சாயங்காலம் பிரதோஷ நேரத்துல, அதாவது சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. இந்த தண்ணீரை ரெடி பண்ணக்கூடிய நேரம் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய தண்ணீர் மினிமமா அரை மணி நேரம் ஊறணும். மேக்சிமம் எவ்வளவு மணி நேரம் வேணாலும் ஊறலாம். ஆனா இந்த தண்ணீரை நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்குள்ள உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விட்டுறணும். இந்த தண்ணீரை எடுத்து உங்க வீடு ஃபுல்லா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் நீங்க தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி இந்த தண்ணீரை உங்க வீட்டோட ஜன்னல் கதவுகளுக்கு மேல, நிலைவாசல் கதவுகளுக்கு மேல கூட நீங்க தெளிச்சு விடலாம். இப்படி செய்யும் போது அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால நிச்சயமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். மிச்சம் தண்ணீர் ஏதாவது இருந்ததுன்னா அத உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிக்கோ மரத்துக்கோ நீங்க ஊத்தி விட்டுருங்க. அந்த பேப்பரை எடுத்து பத்திரமா நீங்க பூஜை அறையில வச்சிருங்க. இந்த பேப்பர் தானா ஒரு நாள் டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் அப்ப எடுத்து இதை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.